ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன சமையல் தெரியுமா? சாம்பாரும் எண்ணெய் கத்திரிக்காவும் தான். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் ஒன்று பக்குவமாக பண்ணாதான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு நானும் அப்படி தான் பண்ணியிருக்கேன். சாம்பாருக்கு எண்ணெய் கத்திரிக்காய் காம்பினேஷனு அடி தூள் தான். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காயை நாலு துண்டா, ஃபுல்லாக நறுக்கிடக்கூடாது, அரை நறுக்கு, அப்படியே குண்டு குண்டா குண்டு குண்டா பிஞ்சு பிஞ்சா எடுத்து எண்ணெயில் போட்டு லைட்டாக அப்படியே வதக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கலர் மாறுவாங்க. நல்லா கலர் மாறினதும் அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு கடுகு போட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு ரெண்டு தக்காளி, அதுக்கு மேலே போட்டுறாதீங்க, புளிப்பு தட்டிடும். ரெண்டு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி வீட்டில் அரைச்சி வச்சுருப்போமே சாம்பார் தூள், அதையும் போட்டு அப்படியே நல்லா சுருள எண்ணெயிலேயே வதக்கணும். பச்சை வாசலாம் போனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சு வதக்கி வச்சுருக்கோம்ல அந்த கத்திரிக்காயும் உள்ளே போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் கத்திரிக்காய் சூப்பராக ரெடி ஆயிரும். தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, குழம்பு மாதிரி ஆயிரும். எண்ணெயிலேயே வதங்கணும், அப்படியே கெட்டியாக சூப்பராக வரும். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இதை பார்த்தோன்னே சாப்பிடணும் போல இருக்குல்ல. அதான் சாம்பார் எப்பவும் போல வைங்க. நானே சாம்பாரில் கொஞ்சம் வீக்கு தான். இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த எண்ணெய் கத்திரிக்காவை செஞ்சு பார்த்துட்டு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.